வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியில் அமைஞ்சிருக்குங்க. என்எஸ்ஆர் ரோட்டிலிருந்து ஆஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்ட் ஏரியா அஞ்சரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை ரெண்டு கோடிங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.